வணக்கம், இது உங்கள் விருப்பமான Jeeva Cinema. இயக்குனர் வெற்றிமாறன் தமிழ் சினிமா எதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது, தமிழ் சினிமாவில் ஆரோக்கியமான படைப்புகள் வருவதற்கு என்ன செய்யணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வட்டமேஜை மாநாடு மாதிரி, ஒரு அரசியல் வட்டமேசை மாநாடு மாதிரி சினிமா மாநாடு இந்திய அளவில் நடைபெற்றது. பிற மொழி திரைப்படங்கள் எப்படி இருக்குது, தமிழ் திரைப்படங்கள் எப்படி இருக்குது, பெரிய ஹீரோக்கள் பிற மாநிலத்தில் எப்படி இருக்காங்க, நம்ம தமிழ்நாட்டில் பெரிய ஹீரோக்கள் உச்சபட்ச ஹீரோக்கள் எப்படி இருக்கிறாங்க, இதெல்லாம் குறித்து ஒரு ஒரு ஆய்வு மாதிரி பேசியிருக்கிறாங்க. இது ரொம்ப ஒரு ஆரோக்கியமான விஷயம். ஏன்னா இந்த மாதிரியான ஒரு டிஸ்கஷன் நடந்தால் தான் அடுத்த கட்டத்துக்கு தமிழ் சினிமாவை நகர்த்த முடியும். அதில் ரொம்ப முக்கியமாக சில விஷயங்களை வந்து அவர் சொல்லியிருக்கார். இயக்குனர்கள், புது இயக்குனர்கள், பழைய இயக்குனர்கள் என்பதை தாண்டி சக்சஸ் கொடுக்கிற இயக்குனர்கள், வித்தியாசமான கதைக்களத்தை கொண்டு வரக்கூடிய இயக்குனர்களை பெரிய நடிகர்கள் விரும்ப தான் செய்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு உதாரணமாக மம்முட்டி, இந்த மாலை நேரத்து மயக்கம்ங்கிற மாதிரியான ஒரு படத்தில் மம்முட்டி மாதிரி ஒரு மலையாள சூப்பர் ஸ்டார் நடித்தது நம்ம கவனிக்கணும். ஸோ அப்போ நல்ல கதைக்களத்தை மக்கள் ஏற்றுக்குவாங்க. அப்படி ஒரு கதைக்களத்தை தர இயக்குனர் ரெடியாக இருக்காரு அப்படின்னா ஹீரோக்களும் கமர்ஷியல் பர்பஸில் இது ஹிட் ஆகும்னா அதுக்கு ஓகேவாக தான் இருக்கிறாங்க. நீங்கள் வந்து ஒரு ரெண்டு படம் புதிய இயக்குனர்கள் புதிய கதைக்களத்தில் வழக்கமான கமர்ஷியல் மசாலா இல்லாமல் கொடுத்தா பெரிய நடிகர்களே உங்களை தேடி வர்றாங்க. இது யதார்த்தமாக இருக்குது. அதான் நல்ல படங்களை கமர்ஷியல் ஹீரோஸ் விரும்புவதில்லை அப்படிங்கிற அந்த தியரியை நீங்கள் திருப்பி திருப்பி சொல்ல வேணாம், அது உடைபட்டு வருது அப்படிங்கிறத வெற்றிமாறன் சொல்லியிருக்கார். அவர் ரொம்ப அழகாக சில விஷயங்களை முன் வச்சிருக்கார். என்ன சொல்றாருன்னா, மம்முட்டியை கேரளாவில் உதாரணம் காமிச்சிருக்காரு, தமிழ்நாட்டில் ரஜினிகாந்த் அவர்களை உதாரணம் காட்டியிருக்கார். என்ன சொல்றாங்கன்னா, பா ரஞ்சித்துன்னு இரண்டு படமே எடுத்த ஒரு புது இயக்குனர்கிட்ட இந்த பாயிண்ட் ஏதோ ஒன்று இருக்கு, இதை நம்ம பயன்படுத்தி கொள்ளணும்ட்டு அந்த புது இயக்குனர்னு பார்க்காம ரஜினிகாந்த் மாதிரி ஒரு தமிழ் சினிமா உலகினுடைய ஒரு எவரெஸ்ட்ல இருக்கக்கூடிய ஒரு நடிகர் வந்து ஒரு புது டைரக்டரை கூப்பிட்டு கதை கேட்டு அவர் தொடர்ச்சியாக கபாலி, காலான் இரண்டு படம் பண்ணாரு. இது எப்படி சாத்தியம்? அப்ப நீங்க ஃபீல்டில் டிஃப்ரெண்டா ஒன்று பண்றீங்க, வித்தியாசமான முயற்சியை எடுக்கிறீங்க, ஒரு கதைக்களத்தை எடுக்கிறீங்க, அது மக்கள்கிட்ட வெற்றி பெறும் மாதிரி மக்களுக்கு புரியும் வண்ணம் சுவாரஸ்யமா நீங்க சொல்ல தயாரா இருந்தா பெரிய நடிகர்கள் உங்கள்கிட்ட வருவாங்க. அப்போ பாரஞ்சித்தை பெரிய நடிகர்கள் விரும்பக்கூடிய இடத்துக்கு அவர் இருக்கிறார். மாரி செல்வராஜ் பெரிய நடிகர்கள் விரும்பக்கூடிய இடத்துல இருக்கிறார். இவங்களாம் வழக்கமான சினிமா ட்ரெண்ட்ல இருந்து மாறி எடுத்தவங்க தான். அப்புறம் எப்படி பெரிய நடிகர்கள் அவங்கள விரும்புறாங்க? ஸோ இப்போ ரஜினிகாந்தே வந்து பார்த்தீங்கன்னா சுந்தர்சி வந்து அருணாச்சலம் எடுக்கும்போது மிகப்பெரிய டைரக்டர்லாம் கிடையாது, கொஞ்சம் ஹிட் ஆகிட்டு இருக்கிறாரு, நல்லா ஒரு வித்தியாசமா காமெடி சென்ஸோட ஒரு படம் எடுக்கிறாருன்னே சுந்தர்சியை வச்சு ரஜினி எடுக்கிறார். அடுத்து சுந்தர்சிக்கு கமலஹாசனோட இணைந்து பணியாற்றக்கூடிய வாய்ப்பு வருது. இது இது மாதிரியான விஷயங்கள் ஏன் நடக்காது அப்படின்னு வெற்றிமாறன் வந்து சொல்றார். இவர் சொல்றதுல முக்கியமான விஷயம், நல்ல டைரக்டர் தனி, பிரபல டைரக்டர் தனி, நல்ல இந்த மாதிரியான படங்களில் நடிக்கக்கூடிய நடிகர்கள் தனி, ரஜினி அந்த மாதிரி கமர்ஷியல் ஹீரோக்கள் தனி, தயவு செய்து குழப்பிக் கொள்ளாதீங்க. எல்லாம் அவரவர் கிடைக்கக்கூடிய வாய்ப்பை வைத்து தான். அதனால நல்ல படத்தை முத எடுக்கணும்னு நினைங்க. இதுதான் நான் வந்து வெற்றிமாறன் பேச்சிலிருந்து சாராம்சத்திலிருந்து நான் புரிந்து கொள்வது அதுதான். நல்ல படத்தை எடுக்கணும்னு நினைக்கணும். ஒரு இயக்குனர் ஒரு நல்ல படத்தை தரணும். அவர் வரும்போதே வந்து சார் நூறு பைக்கு பறக்குது சார், அப்படியே ஒரு டாடா சும்மா அலற விடுறோம் சார், நடுவுல இருந்து ஒரு பாம்பு அடிச்சு அதுல இருந்து நீங்க வரீங்க சார், அப்படியே தேட்டரில் டிடிஎஸ் சவுண்டில் ஸ்க்ரீனில் விசில் ரசிகர்கள் பறக்க விடுறாங்கன்னு கதை சொல்லும் போதே பெரிய நடிகர்கள்ட்ட இப்படி ஒரு விஷயத்த சொல்லி அவங்களுக்கு ஒரு மயக்க பிஸ்கட் கொடுத்து அவனும் வந்து தன்னை ஒரு பெரிய ஆளா அப்படி நினைச்சுக்கிட்டு அப்படியா கை தட்டுவாங்களா விசடிப்பாங்களா இப்படியே கதை சொல்லி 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 உண்மையான மக்கள் பிரச்சனை, கதைக்களம், எளியவர்களுக்கான பிரச்சனையே இல்லாத அளவுக்கு நடந்துருச்சு. அதுதான் தமிழ் சினிமாவிலையும் தெலுங்கு சினிமாவிலையும் நடக்கக்கூடிய ஒரு மோசமான விஷயமா இருக்கு. இயக்குனர்களே இந்த பில்டப் கொடுத்து இந்த மாதிரி இயக்குனர் நடிகர்களை வீணாக்கிட்டாங்க. அப்போ நடிகர்களும் ஒரு நல்ல கதையை நோக்கி நடிக்கணுங்கிற எண்ணம் இல்லாமல் நாலு ஃபைட்டு, நாலு பாட்டு, அஞ்சாறு பஞ்சு டைலாக்கு இப்படி இருந்தால் போதுங்கிற அந்த மைண்ட் செட்டுக்கு உருவாக்கிட்டாங்க. ஸோ இயக்குனர்கள் நீங்கள் வித்தியாசமான கதைகளத்தை கொடுங்க, வித்தியாசமான கதைக்களத்துடன் ஒரு ரெண்டு படம் நீங்கள் ஹிட்டு கொடுங்க. ரஜினியாக இருக்கட்டும், மிகப்பெரிய நடிகர்களாக இருக்கட்டும், உங்களை தேடி வருவாங்க. இது என்னப்பா இதான் ட்ரெண்டா என்ன அப்படின்னு கேட்டு கண்டிப்பாக வருவாங்க. ஏன்னா அப்படி ஒரு காலகட்டம் வந்து தமிழ் சினிமாவில் வந்துருச்சு. நம்ம திருப்பி திருப்பி கமர்ஷியல் சினிமாவில் தான்ப்பா ஓடும், தயாரிப்பாளர்கள் அதுக்கு தான் ஒத்துக்குவாங்க, இயக்குநர்களுக்கு வந்து நல்ல இயக்குநர்களுக்கு வாய்ப்பு கிடைக்காதுங்கிற அந்த பழைய பல்லவி பாட வேணாம். வெற்றிமாறன் சொன்னதுலேருந்து நான் அதை புரிஞ்சுக்கிட்டது அதுதான், அதுதான் நடக்கும் அப்படின்னு. ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ முத்துன்னு ஒரு படம், அந்த படத்துக்கெல்லாம் என்ன செலவு நினைக்கிறீங்க? ஒரு கிராமம் ஒரு பங்களா தான். ரஜினிகாந்துக்கு மட்டும்தான் அதில் செலவு. ரஜினிகாந்த், மீனா போன்ற நடிகர்களை தவிர்த்து படத்தினோட மேக்கிங்லாம் அவ்வளோ பெரிய செலவு கிடையாது. ஒரு கிராமம் ஒரு பங்களா அவ்வளோதான். அதை தாண்டி இந்த படத்தில் நகர்ப்புற காட்சிகள் கூட நான் பார்த்ததில்லை. படையப்பாவும் அப்படிதான், ஒரு பெரிய வீடு, ரெண்டு இன்னொரு ரெண்டு பெரிய இன்னொரு வீடு, ரெண்டு மூணு தோப்பு, அருவிகள், அந்த குளக்கரை காட்சிகள், அப்புறம் அவ்வளோதான். உங்களுக்கு ஒரு ஊர், ஒரு தெரு, ரெண்டு வீடு, இந்த அடிப்படையில் வச்சு ரெண்டரை மணி நேரம் ஒரு வாழ்வியலை சொல்கிற படங்கள் நிறைய வந்திருக்கு. இவ்வளோ பெரிய பட்ஜெட் தேவையில்லை. மேட்டுக்குடியில் என்னங்க செலவு? மேட்டுக்குடின்னு ஒரு சுந்தர்சி படம் அவ்வளோ பெரிய ஹிட்டாச்சு. அந்த படத்துக்கு என்ன செலவு? ஒரு ஒரு ஊர், பெரிய வண்ண பண்ணை, அந்த வீடு, அப்புறம் வாய்க்கா வரப்பு, கார்த்திக், நக்மா, கவுண்டமணி, அவ்வளோதான். படம் பிச்சுக்கிட்டு போச்சு. இப்போ மேட்டுக்குடி வந்து ஒரு பெரிய சமூகத்துக்கு மெசேஜ் சொன்ன படம் கிடையாது, ஆனால் நல்ல பொழுதுபோக்கு படம். உள்ளே தெளித்தா அப்படிதான், ஊட்டி ஒரு பங்களா, எல்லாருக்கும் சொற்று, அவ்வளவுதான். வேற என்ன பெரிய செலவு என்ன இருக்கு? இந்த படங்கள் எல்லாம் மக்கள் ரசிக்கலையா? சூரிய வம்சம் ஒரு வீடு, பொள்ளாச்சியில ரெண்டு மூணு சீனு, பஸ், அவ்வளவுதானே. பெரிய செலவு என்ன இருக்கு சூரிய வம்சத்துல? நாட்டாமையில என்ன செலவு இருந்தது? வானத்தை போல என்ன செலவு இருந்தது? நான் ஏன் இந்த படங்களை வரிசை வரிசைப்படுத்துறேன்னா, இது எல்லாமே நூத்தி எழுபத்தஞ்சு நாள் இரநூத்தி எழுபத்தஞ்சு நாள் ஓடின படம். ஏதோ இவ்வளவு பெரிய பில்டப் கொடுக்கணும், ஒரு பெரிய நடிகர்னா அப்படிலாம் இருக்கணுங்கிற அந்த மரபை உடைத்து ரொம்ப இயல்பா வந்த படங்கள். கதையை அடிப்படையாக கொண்டு, ஊரை அடிப்படையாக கொண்டு, ஒரு குடும்பத்தை மையமாக கொண்டு, இந்த பேசிஸ்ல எடுத்து ரெண்டரை மணி நேரம் உட்கார வச்சு உங்களை திருப்பி திருப்பி தேட்டருக்கு வர வச்சு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்த படங்கள் இந்த நான் சொன்ன படங்கள் தான். இதுக்கெல்லாம் என்ன பட்ஜெட் ஆச்சு? அப்போ இயக்குநர்கள் நினைத்தால் ஒரு படத்தை வெற்றி பெற செய்யலாம். அவ இயக்குநர்களுக்கு கதை வேணும். அவனுக்கு பொள்ளாச்சி, மதுரை, ஊருனா என்ன, தெப்பக்குளம்னா என்ன, இதெல்லாம் ஏதாவது தெரிஞ்சாதான் கதை பண்ண முடியும். இந்த லப்பர் பந்து எப்படி வெற்றி பெற்றுச்சு? ஏங்க, கடலூர் மாவட்டத்தில் ஒரு கிரிக்கெட் கிரவுண்டு, ரெண்டு வீடு, இதை தவிர்த்து படத்தில் எதையுமே காமிக்கல. சென்னை பஸ் ஸ்டாண்டு கூட வந்து இறங்கலைங்க, கடலூருக்குள்ளேயே முடிச்சிட்டாங்க. எப்படி அந்த இயக்குனரால் வெற்றி பெற முடிஞ்சது?
தான் ரசித்த விஜயகாந்த் படங்களை பாடல்களை திருப்பி திருப்பி ஒளிபரப்புறாப்புல. தன் தான் சந்தித்த அனுபவங்களை படமா எடுக்கிறாரு. இது முழுக்க நகைச்சுவை வருது, சோகம் வருது, காதல் வருது, வம்பு வருது, எல்லாம் வருது. ஆனா தேவையில்லாத பட்ஜெட் படத்துல கிடையாது, வெட்டி செலவுகள் கிடையாது. படத்தை மக்கள் ரசிக்கிறானா இல்லையா? திருப்பி திருப்பி போய் பார்த்து படம் சூப்பர்னு சொல்றானா இல்லையா? அப்ப இந்த பெரிய பட்ஜெட் படங்கள், பெரிய ஹீரோக்கள் அவங்கள ரேட்டை ஏற்றி விடுறதே இந்த இயக்குநர்கள் தான். இதைத்தான் வெற்றிமாறன் வந்து அழகா சொல்றாரு. இந்த பேன் இண்டியாங்கிற கான்செப்ட்ல கதையும் இல்லாம ஒன்றும் இல்லாம இந்த ஹீரோக்களுக்கு இரநூறு கோடி முந்நூறு கோடி சம்பளம், அப்புறம் அந்த படத்தை எடுக்கிறதுக்கு இரநூறு கோடி முந்நூறு கோடி செலவு, டிஏஜிங் ஃபேக்டரை கொண்டு வர போறோம், குளோனிங் இதை கொண்டு வர போறோம், வித்தியாசமான சிஜி கொண்டு வர போறோம், இவனை சின்ன பண பையனா காமிக்க போறோம், அவனை குழந்தையா மாற்ற போறோம்னு என்னென்னமோ யதார்த்தத்துல எதெல்லாம் நடக்காதோ அதையெல்லாம் நாங்கள் கொண்டு வர போறோங்கிற பேர்ல முட்டாள்தனமான பல்வேறு விஷயங்களை கொண்டு வந்து செலவு பண்ணி இந்த நாலு நாள் டிக்கெட்டை வித்தரணுங்கிறதுக்காண்டி அதுக்கு ஒரு கோடிக்கணக்கில் விளம்பரப்படுத்தி ஓப்பனிங் டே போயிட்டு அவன் தலைவலியோட வரக்கூடிய விஷயங்கள் தான் நடக்குது. வெட்டித்தனமான செலவுகள், பிரம்மாண்டம். இந்த பணம் எதுக்கு? இதெல்லாம் யாரோட பணம்? இவ்வளோ பணம் ஒரு படத்துக்கு எதுக்கு? இயல்பா ஒரு கதையை சொல்லுங்கங்க. மக்கள் பிரச்சனைகள் எவ்வளவு இருக்கு? தருமபுரியில இல்லாத கதையா? சத்தியமங்கலத்துல இல்லாத கதையா? கோவை, பொள்ளாச்சி, ஈரோடு, திருச்சி, கோவைன்னு நீங்க எங்க போனாலும் நிறைய கதைகள் இருக்குங்க, நிறைய பிரச்சனைகள் இருக்குங்க. நம்ம சொல்ல மறந்த பழைய வரலாற்று கதைகள் இருக்குங்க. எவ்வளோ விஷயங்களை நம்ம அசைப்போட வேண்டியது இருக்குங்க. சினிமாங்கிறது அற்புதமான வாய்ப்புங்க. ஆனா நம்ம பெரிய ஹீரோக்களை வச்சு எடுக்கணும். ஹீரோக்கே இரநூத்தம்பது கோடி ரூபா பட்ஜெட் முடிஞ்சுச்சு. அப்புறம் வடக்கு இருந்து ஒரு ஹீரோயினை இறக்கணும், வில்லனும் வடக்கு இருந்து இறக்கணும். இது போக இந்த பேன் இண்டியா கொடுமையில ஆந்திரால இருந்து ஒரு சூப்பர் ஸ்டார், மலையாளத்திலிருந்து ஒரு சூப்பர் ஸ்டார், கர்நாடகத்திலிருந்து ஒரு சூப்பர் ஸ்டார், ஹிந்திலேருந்து ஒரு சூப்பர் ஸ்டார், இந்த மாதிரி அவங்களுக்கு வேற எக்கச்சக்கமான பணம் தரணும்ட்டு ஒரு ஒண்ணுமே இல்லாம இவங்கள ஸ்கிரீன்ல பாக்குறதுக்காகவே ஏகப்பட்ட பணம், டிக்கெட்டு, பிளாக் டிக்கெட்டு, என்னென்ன கொடுமை நடக்க முடியுமோ அவ்வளவு அட்ராசிட்டியும் சினிஃபீல்டில் நடக்குது. இதையெல்லாம் தான் வெற்றிமாறன் மறைமுகமாக சொல்லியிருக்காரு. எதுக்கு ஹீரோக்களுக்கு இவ்வளோ பெரிய பணம்? பெரிய ஹீரோக்கள்லாம் தமிழ் சினிமா வாழணும்னா உங்க சம்பளத்துல ஒரு நாற்பது பர்சன்ட் குறைச்சிக்கோங்க. அதே போல இந்த பெரிய இயக்குநர்கள், இந்த பேன் இண்டியா எடுத்து நாங்கள் கிழிச்சிட்டோம்னு சொல்லக்கூடிய இயக்குநர்கள் இருக்கீங்களே, நீங்களும் உங்க சம்பளத்துல அப்படியே முப்பது நாற்பது பர்சன்ட் குறைச்சிக்கோங்க. காப்பி அடிச்சுட்டு எடுக்கிற படம் தானே, சொந்தமாவா எடுக்கிற? உன்னுடைய அனுபவம், உன்னுடைய வலி, உன்னுடைய உணர்வு, நீ நீ காலேஜ் டேஸ்ல நீ பார்த்தது, ஸ்கூல் டேஸ்ல நீ பார்த்தது, இந்த உணர்வையா நீ எடுக்கிற? சம்மந்தம் இல்லாமல் ஏதோ மா இரும்பு கை மாயாவி கதை படிச்சுட்டு சின்ன வயசுல படிச்சுட்டு அங்கே வந்துட்டு ஏதோ காட்டுக்குள்ள ஒரு உட்டோப்பியன் வேர்ல்டுல ஏதோ ஒரு கதையை எடுத்து வச்சுக்கிட்டு அப்படிதானே எடுக்கிறீங்க. உங்களுக்கு எதுக்கு இவ்வளோ சம்பளம்? வெற்றிமாறன் பொட்டில் அடிச்சாப்புல கேட்டிருக்காரு. இந்த பேன் இண்டியா படம்ங்கிற பேர்ல காசை கரியாக்கிட்டு இருக்கீங்களே. நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, பெரிய ஹீரோக்கள் படம், பெரிய பட்ஜெட் படங்கள் அந்த அளவுக்கு ஓடுவதில்லை. இப்ப சமீபத்தில் ரொம்ப டாக்கா இருக்கிற படம் வாழை. என்னங்க செலவு? ஒரு வாழைத்தோப்புக்குள்ள படத்தையே முடிச்சிட்டாரு. என்ன செலவு? எவ்வளவு பெரிய பிரம்மாண்டம்! அந்த ஹீரோக்கு எவ்வளவு பெரிய காசு, அந்த ஹீரோயினுக்கு எவ்வளவு கோடிக்கணக்கில் பணம் கொடுத்துருப்பாங்க.
படம் இயல்பான படம், செலவே இல்லாத படம், மக்கள் ஏற்றுக்கிட்டாங்களா? கதை வீரியமாகவும் வலிமையாகவும் இருந்ததா? ஓடுதுல வாழை. இப்போ வந்து லப்பர் பந்து மக்கள் ஏற்றுக்கிட்டாங்களா இல்லையா? எவ்வளோ கோடியில் செலவு பண்ணாங்க? அப்போ ஏன் நீங்கள் வந்து திருப்பி திருப்பி படம் பட்ஜெட் பெரிய பட்ஜெட்டாக இருக்கணும், பிரம்மாண்ட பட்ஜெட்டாக இருக்கணும், அப்போ தான் தேட்டர் கிடைக்கும், பெரிய ஹீரோ இருக்கணும், ஏன் இந்த பொய்யை திருப்பி திருப்பி சொல்கிறீங்க? பெரிய ஹீரோக்கள் படம் இப்போ சமீபத்தில் தோல்விதானே அடையுது. பேன் இண்டியா படமும் தோல்விதானே அடைஞ்சிக்கிட்டு இருக்கு. பேன் இண்டியாலேருந்து ஹைப்பர் லோக்கலாக தூத்துக்குடி, தென்காசி, கடலூர், விக்கிரவாண்டி, வேலூர்னு எடுக்கிற படம் தான் இப்போ ஓடுது. ஸோ வெற்றிமாறன் அந்த பல்சே தான் சொல்கிறாரு, நீங்கள் வித்தியாசமான கதைக்களத்தை அமையுங்கள், தேவையில்லாமல் இந்த பேன் இண்டியா மாதிரி கிறுக்குத்தனமாக போகாதீங்க, சம்பளத்தை குறைக்க சொல்லுங்க பெரிய ஹீரோக்களை, சம்பளம் குறைவாக இருக்கக்கூடிய நடிகர்களை மண்ணின் மைந்தர்களை நடிக்க வைங்க, படம் வெற்றி பெறும். இதை சொல்வதற்கு வெற்றிமாறனுக்கு முழு தகுதி இருக்கு. ஏன்னா விடுதலை அப்படிங்கிற ஒரு எளிய மக்கள் ஒரு எண்பதுகளில் நடந்த ஒரு கதையை சம்பவமாக ஒரு படமாக எடுத்திருக்காரு. வடசென்னையினுடைய வாழ்வியல படமாக எடுத்திருக்காரு. மதுரை மண்ணினுடைய இயல்பான ஆடை வடிவமைப்பு, அந்த ஏரியாவில் சுற்றிக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த சேவல் சண்டை எல்லாத்தையும் வச்சு ஆடுகளம்னு ஒரு படத்தை எடுத்திருக்கிறார். அப்போ அவர் பொல்லாதவன் சிந்தாதிரிப்பேட்டை அந்த பகுதியில் உள்ள அந்த இளைஞர்களை அந்த வாழ்வியலை படமாக எடுத்திருக்கிறாரு. அப்போ அவர் சாதிச்சிருக்காருல, பெரிய ஹீரோக்களை வைத்தே எளிய மனிதர்களின் கதையை அவர் சொல்லியிருக்கிறாரு. தேவையில்லாத செலவு பண்ணாதீங்கன்னு இருக்காரு பாலுமகேந்திரா ஸ்டூடெண்ட்ல அவர். ஸோ இனிமேலாவது படம் இனி இப்படிதான் வரணும். லப்பர் பந்து, நந்தன், இந்த மாதிரி படங்கள் எடுங்க. அந்த கோழி பண்ணை செல்லத்துரை, ஆண்டிப்பட்டி பஸ் ஸ்டாண்டை தாண்டலை படம் ஷூட்டிங், ஆண்டிப்பட்டி உசிலம்பட்டி தாண்டி பார்டரில் படத்தை ஆரம்பிக்கிறாங்க, ஆண்டிப்பட்டி தேனிக்குள்ளே படத்தை முடிச்சிடுறாங்க. அவ்வளோ அழகான கதை, மூணு நான்கு காட்சிகளை அழ வைக்கிறாங்க. அவ்வளோ அற்புதமாக இதயத்தை வருடுகிற திரைக்கதை, அற்புதமான வசனங்கள். இதுதான் சார் படைப்பு, இதுதான் சார் படைப்பாளி. எங்கெங்கேயோ கோடிக்கணக்கில் யார் யாருக்கோ கொடுத்து மக்கள் வரி பணத்தையும் போட்டு தேட்டரையும் நட்டமாக்கி, விநியோகஸ்தர்களையும் நட்டமாக்கி, தயாரிப்பாளர்கள் தலையில் துண்டை போட வச்சு, இந்த பெரிய பெரிய நடிகர்களுக்கு அள்ளி கொடுத்து, நடிகைகளுக்கு அள்ளி கொடுத்து, தமிழர்களையும் இழிச்சவாயனாக்கக்கூடிய வேலையை தயவுசெய்து இனிமேல் பண்ணாதீங்க அப்படிங்கிறத தான் வெற்றிமாறன் பொட்டில் அடிச்சாப்பில் சொல்லியிருக்கிறார். இனிமேல் அவருடைய பாணியில் படம் எடுங்க. அந்த மாதிரி படங்கள் இப்போ வெற்றி பெற்று கொண்டு வருகிறது. இன்னையும் பழைய நீங்கள் டூ கே கிட்ஸ் வேர்ல்டில் சொல்லணும்னா பூமர்த்தனமான படங்களை எடுக்காதீங்க, எடுக்கணும்னு யோசிக்காதீங்க. கதை உங்கள் பக்கத்து தெருவில், பக்கத்து வீட்டில், உங்கள் வீட்டில், உங்கள் ஊரில் எக்கச்சக்கமாக இருக்குது. அந்த மாதிரி கதைகளை எழுதுங்க. தயவு செய்து சிறுகதைகள் படிங்க, நாவல் படிங்க. எழுத்தாளனாகவும் வாசகனாகவும் இருக்கும்போது தான் நல்ல படைப்புகளை தர முடியும். அந்த மாதிரி படைப்பாளிகள் இப்போ சமீபமாக சினிமாவில் வந்திருக்கிறாங்க. அவர்களுடைய எண்ணிக்கை தொடரணும்னா இந்த பெரிய பட்ஜெட், இந்த பேன் இண்டியாங்கிற மாயையிலேருந்து தமிழ் cinema விடுபடணும் அப்படிங்கிறது நம்ம ஜீவாட்டுடைய ஜீவா சினிமாவினுடைய கோரிக்கையாக இருக்குது. இது போன்ற cinema தொடர்பான பல்வேறு செய்திகள், சினிமாவுக்கு பின்னால் இருக்கக்கூடிய அரசியல், பேசப்படாத சங்கதிகள், கவனிக்கப்பட வேண்டிய அம்சங்கள்னு பல்வேறு விஷயங்களை நம்ம பேசணும்னா, தெரிஞ்சுக்கணும்னா ஜீவா சினிமாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.